Pongal பண்டிகையை முன்னிட்டு avadi மாநகர police எல்லையில் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என avadi police commissioner Shankar தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாட உள்ளனர். இதனை ஒட்டி அரசு சார்பில் கிளாம்பாக்கம், தாம்பரம், சானிட்டோரியம், பூந்தமல்லி ஆகிய பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. பூந்தமல்லியிலிருந்து கர்நாடகா, ஓசூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, பெங்களூரு, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. நேற்று காலையிலிருந்து கூட்டம் சற்று குறைந்த நிலையில் இன்றும் நாளையும் அதிக பயணிகள் வரக்கூடும் என கருதப்படுகிறது. இந்த நிலையில் சிறப்பு பேருந்து நிலையத்தில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து avadi மாநகர போலீஸ் கமிஷனர் சங்கர் பூந்தமல்லி சிறப்பு பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து பயணிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த avadi மாநகர போலீஸ் கமிஷனர் சங்கர், பயணிகளின் பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்தோம். பொங்கல் பண்டிகையை ஒட்டி 4 நாட்களுக்கு avadi மாநகர போலீஸ் கமிஷனர் எல்லைக்குள் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்றார். இதனிடையே பொதுமக்களுக்கு போலீசார் சார்பில் அவ்வப்போது அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வருகிறது. பயணிகளின் நலன் கருதி வெடிகுண்டு சோதனை செய்யும் போலீசார் மோப்பநாய் உதவியுடன் பேருந்து நிலையத்திலும் பேருந்துகளிலும் சோதனை நடத்தினர்.